சிவசிவ. இராமாயணம் என்ற இதிகாச தலைவராகிய இராமன் என்ற நாமம், அதாவது அவருடைய பெயர் திருமுறைகளில் சுட்டப்பட்டுள்ளதா என்று ஒரு ஆய்வு, ஒரு வினா. திருஞான சம்பந்த பெருமானால் புள்ளிருக்கு வேலூர் திருப்பதிகத்திலே விடைத்து வரும் இலங்கைக்கோன் மலங்கை சென்று ராமர்க்கா புடைத்து அவனை பொருதழித்தான் புள்ளிருக்கு வேலூரை என்று சடாயு போரிட்ட அந்த வரலாற்றை குறிப்பிடுகிறார். திருநாவுக்கரசு பெருமான் திரு ஆமாத்தூர் திருப்பதிகத்தில் 5வது திருமுறை 44வது பதிகம் 5வது பாடல், ராமனும் வழிபாடு செய் ஈசனை நிராமயந்தனை நாளும் நினைமினை. நிராமயன்னா தூய்மையானவன், நோயற்றவன் என்று பொருள், அப்படி அங்கே சுட்டி இருக்கிறார். அதேபோல் நீரிடை துயின்றவன் என்று சொல்லி திருமால் தான் ராம அவதாரம் எடுத்தார் என்று அது அந்த கருத்திலே ஞானசம்பந்தர் சொல்லியிருக்கிறார். அதோடு இல்லாமல் ஏவியலும் சிலை அண்ணல் ஈனமிலா புகழ் அண்ணல் வில்லி ஏவலனார் ஏக்கியலும் சிலை அண்ணல் என்றெல்லாம் அங்கே ஞானசம்பந்த பெருமான் குறித்திருக்கிறார். மால் என்றே சொல்லியிருக்கிறார். மால் சிலை நான் செய் செங்கன் மால் என்று அப்பர் பெருமான் ராமேஸ்வரத்தில் குறித்திருக்கிறார். ஒரு பதியம் முழுதும் திருமால் என்றே வந்து ராமரை குறித்து போற்றி பரவியிருக்கிறார். அன்பர்களெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.